வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு தயவு செய்து மறந்துவிட வேண்டாம். வாழ்க்கை வாழ்க்கை உங்களுடையது. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. பொழுதுபோக்குகள், மகிழ்ச்சிகள் மற்றும் சிறிய இன்பங்கள் காலம் கடந்தாலும் நீங்கள் இன்னும் உங்கள் கனவுகளை நிறைவேற்றலாம். ஆனால் மன திருப்தி என்பது ஒரே மாதிரியாக இருக்காது. பதினெட்டு வயதில் சொர்க்கத்தைப் போல சுவைக்கும் பீட்சாவையும் பேர்கரும் முப்பத்தி ரெண்டு வயதில் தெய்வீகமாக இருக்காது. பதினெட்டு வயதில் நீங்கள் காதல் கொண்ட ஒருவருடன் பைக்கில் செல்வது அல்லது பூங்காவில் நடப்பது முப்பத்தாறு வயதில் அது அதே மாயாஜாலத்தை கொடுக்காமல் போகலாம். இருபத்தொரு வயதில் கல்லூரி நண்பர்களுடன் சென்ற சாலை பயணத்தின் மகிழ்ச்சி நாற்பது வயதில் அதேபோல் உணரப்படாமல் போகலாம். ஒரு நாள் என்னுடைய கொல்லைப்புறத்தில் அழகான ஒரு தோட்டம் இருக்கும் என்று தங்கள் பல்கனியில் ஒரு செடியை கூட வைக்காத ஒருவர் கூறுகிறார். அவர்களுக்கு கொல்லைப்புறத்துடன் ஒரு வீடு கிடைக்கும் நேரத்தில் தோட்டம் வைப்பதற்கு அவர்களுக்கு நேரமோ சக்தியோ இல்லாமல் போகலாம். உங்கள் பெற்றோருக்கு விலையுயர்ந்த பரிசுகளை வாங்க பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? இது அழகான எண்ணம்தான். ஆனால் உங்களால் அதை வாங்க முடிகிற நேரத்தில் உங்கள் பெற்றோர் அவற்றை பெற இங்கே இல்லாமல் இருக்கலாம். வாழ்க்கையின் சிறிய இன்பங்கள் விலை மதிப்பற்றவை. அவை உங்கள் இதயத்தை உயிர்ப்புடன் புத்துணர்ச்சியுடன் துடிப்பாக வைத்திருக்கின்றன. நிறைவேறாத ஆசைகளின் அமைதியான புலம்பலில் ஒரு இதயம் வாடிவிடுகிறது. அதனால்தான் நேரம் கிடைக்கும் போது பொழுதுபோக்குகளையும் மகிழ்ச்சிகளையும் தழுவுவது மிகவும் முக்கியம். ஒரு நாள் நீங்கள் விரும்பும் ஒரு நெடிய பயணத்திற்காக சேமிக்கிறீர்கள் என்றால், இன்று நீங்கள் விரும்பும் ஒரு இடத்தைச் சென்று ரசிப்பதற்கு கருத்தில் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் தள்ளி போடாதீர்கள். வாழ்க்கையின் சிறந்த பயணங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நீங்கள் விரும்பும் நபர் உங்களிடம் வருவதற்காக காத்திருக்காதீர்கள். அவர்களை காப்பிக்கு அழையுங்கள், கடற்கரையில் நடந்து செல்லுங்கள், உங்களுக்கு பிடித்த உடையை அணிந்து மழையில் நனையுங்கள், எதை அதை எழுதுங்கள். இந்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையின் மறக்க முடியாத காதலை தரும். உங்களிடம் கொஞ்சம் பணம் இருந்தால் உங்கள் சிறந்த நண்பரை அழைத்து ஒரு சினிமாவிற்கு செல்லலாம் என்று சொல்லுங்கள். மற்றையவற்றை மறந்து பிடித்த படத்தை ரசித்துவிட்டு வாருங்கள். ஒரு கனவு தோட்டத்திற்காக காத்திருக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் செடியை வைத்து வளர்க்கத் தொடங்குங்கள். சரியான தருணத்திற்காக காத்திருப்பதற்கு பதிலாக உங்கள் பெற்றோருக்கு இப்போது உங்களிடம் உள்ளதைக் கொண்டு ஒரு சிந்தனை மிக்க பரிசை வாங்கவும். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு நாள் வரலாம், அந்த ஒரு நாள் வராமலும் போகலாம். தங்கள் கனவுகளை தாமதப்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு எதுவும் நடக்காது. அவர்களின் வாழ்க்கை வருத்தமும் விரக்தியும் நிறைந்த முடிவில் நிறந்த முடிவில்லா காத்திருப்பாக மாறும். உங்கள் வாழ்க்கையை இன்றே வாழுங்கள். இந்த வாழ்க்கையை ரசியுங்கள். பிறருக்கு உதவுங்கள். உங்கள் நடவடிக்கைகள் பிறரை ஊக்கப்படுத்தட்டும். மதிப்பில்லா இந்த வாழ்க்கையை அர்த்தமாக்குங்கள். நன்றி, வணக்கம்.